Hi viewers, welcome to K K kitchen. Kanava மீன் வந்து இது வரைக்கும் சாப்பிட்டதும் கிடையாது, டேஸ்ட்டே பண்ணதில்லை சுத்தமாக. சரி ட்ரை பண்ணலான்ட்டு ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்தோம். அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ அதுக்கு வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு என்னோடய ஓன் ஸ்டைலில் பண்ணேன். கொஞ்சமாக பெப்பரு, அப்புறம் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு அப்படியே. ஆனால் கொஞ்சம் நல்லா ஊறுனா நல்லா இருக்கும் அப்படி. ஏன்னா டேஸ்ட்டே பண்ணதில்லை, எப்படி இருக்குன்னு தெரியாது. ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் இந்த இது. சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு, அதனால் வீடியோ எடுத்தோம். லைக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிட்டு அது தலைலாம் கொஞ்சம் போட்டாங்க. கொஞ்சம் இன்னும் தலைலாம் வேணான்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். சரி நம்ம வாங்கினதே கால் கிலோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி போடுங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வாங்கியாச்சு. ஊற வச்சிடலாம். கொஞ்சமாக இப்போ தவா காய வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு வெங்காயம் மட்டும், பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டும் வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த அந்த கனவா மீன், கனவாவும் சொல்கிறாங்க, கட கனவா மீன் கடம்பானும் சொல்கிறாங்க. ஸோ நம்ம கனவா மீனே பார்க்கலாம். இது வந்து நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் அந்த ஊற வச்சதை எடுத்து அதில் போட்டு நம்ம வந்து கிண்டி விட்டோம் அப்படின்னா நல்லா ஃப்ரை ஆகிக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கனவா மீன் எடுத்து அதில் போட்டுடலாம். ஊறிடுச்சு ஒரு அரை மணி நேரம். போட்டுட்டு நல்லா கிண்டி விடலாம். கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றலாம். அதிலே தண்ணி வரும். அது நிறையா இருந்தால் தண்ணி அதிலே வரும். இதில் கொஞ்சமாக இருக்கிறதுனால ஹீட்டுக்கே தண்ணி அவ்வளோக்கா வரல. அதனால் ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா மூடி போட்டு வேக வைக்கலாம். ஒரு ச டென் மினிட்ஸ் போதும். ரொம்ப வெந்தால் எப்படி இருக்குன்னு தெரியல. கரெக்டாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படியே பட்டது அப்படியே ஒயிட் கலரில் அப்படியே லப்பர் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. கொஞ்சம் தண்ணி லை இவ்வளோ தான் தண்ணி விட்டுது. அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். வெந்து இது இது போல் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சமாக நம்ம மல்லித்தழையும் போட்டு கிளறி விட்டு பரிமாறலாம். ஸ்ரீஹரி வந்து இது எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிப்ஸ் இருக்கும்ல, அந்த ஆனியன் சிப்ஸ் அந்த மாதிரி நினச்சிட்டானா என்னன்னு தெரில, எடுத்து டேஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குன்னு ஒரு மூணு பீஸ் சாப்பிட்டான். ஓகே நல்லா தான் இருக்குது, நானும் சாப்பிட்டேன். ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா ருசியாக நல்லா இருந்துச்சு. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.